இங்கே உட்கார முடியாது அதிகமாக, உங்களுக்கு தகுந்த மாதிரி நான் போய்க்கிறேன். ஏன்னு கேட்டால் தாய்மார்கள் அதிகமாக உட்கார, நான் 4 மணி நேரம் உட்காருவேன், அது வேறு சமாச்சாரம். அது முருகன் கூட தேவை எனக்கு. போக மங்கையர்கள் காதல் தோற இருக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி வழிபாட்டுக்கு வந்தோம்னு சொன்ன நம்முடைய பிறவையாக வினையெல்லாம் நீங்க அருள்வாய் என்கின்றால் இந்த பாடல் விளக்கு சொல்றாங்க. மெய்வாய் கண் மூக்கு செவிக்கெல்லாம் ஒரு நேர் ஓட்டு அமைதியா இருக்கிறீங்க. இந்த விளக்கு பூஜை முடிஞ்சோன்னா வீட்டுக்கு போனா மாடு கறக்கணும், தண்ணி கட்டணும், அங்கே போகணும் இங்கே போகணும், எத்தனையோ பிரச்சனை. ஏன்னா இந்த மண் அப்பேற்பட்ட மண் மாய்கை. அதனால இந்த மாயை விளக்கணும்னு சொன்னா இந்த மாதிரி தெருவிளக்கு வழிபாடு, ஆலய வழிபாடு தேவை. சாயரட்சின்னு சொல்லுவாங்க, காலையில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆலயம் தொழுவது சாலம். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு காலை கடமையை முடிச்சுட்டு கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போகிறவோ சும்மா போகக்கூடாது, வெறுங்கை வீசிட்டு போகக்கூடாது. ஏதாவது சூடம், கற்பூரம், தேங்காய் பழம் ஏதாவது ஒன்றை வாங்கிட்டு போய் இறைவனுக்கு சாத்தணும். ஆலயத்துக்கு போகின்ற பொழுது வெறுங்கையில் போகக்கூடாது, ஒரு 2 மலரையாவது கொண்டு போகணும். இறைவனுக்கு சாத்தி வழிபட்டோம்னா நம்முடைய பிறவையாக வினைகளெல்லாம் போகக்கூடிய தன்மையுடையதுன்னு சொல்றாங்க. இனி அடுத்தது இருக்கு. அதனால தயவு செய்து குங்கும பொட்டு தான் வைக்கணும். இந்த ஸ்டிக்கர் போட்டு காய்ச்சல் கொடுக்குறாங்களா தாய்மார்கள் இன்னையிலிருந்து வச்சிருக்காங்க. இது வரையும் வச்சா பரவாயில்ல. இந்த ஸ்டிக்கர் போட்டுங்கிறாங்கல்ல காயத்தில், அந்த பொட்டு தயவு செய்து விற்காதீங்க. குங்குமம் கொடுப்பாங்க, அந்த குங்குமம் தான் ஆலயங்களில் குங்குமம் தான் வைக்கணும் தாய்மார்கள். ஸ்டிக்கர் போட்டு இதுவரையும் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, இனிமேலும் ஸ்டிக்கர் போட்டு வைக்காதீங்க. சந்தன குங்குமம் வைங்க. திண்ணூறு நெத்தி நிறைய வைக்கணும், அளவாக வச்சுட்டு ஊறக்கூடாது. திண்ணூறு வச்சுட்டு உப்பும்பாங்க, அந்த மாதிரி தயவு செய்து பண்ணக்கூடாது. திண்ணூறு நெத்தி நிறைய வைக்கணும். இந்த 3 விரலாலும் இப்படி நெத்தி நிறைய வைக்கணும். அதில் சந்தனம் குங்குமம் வைக்கணும் நெத்தியில, நடு நெத்தியில். ஆகம லட்சுமியே ஒற்றி, ஓம் ஆதி லட்சுமியே ஒற்றி, உலகை லட்சுமியே ஒற்றி, ஓம் உலக லட்சுமியே ஒற்றி, ஓம் உத்தம லட்சுமியே ஒற்றி, ஓம் எளிய லட்சுமியே ஒற்றி ஒற்றி, ஓம் கடக லட்சுமியே ஒற்றி, ஓம் குண லட்சுமியே ஒற்றி, ஓம் குங்கும லட்சுமியே ஒற்றி, ஓம் குடுமியே ஒற்றி, ஓம் கோமாத லட்சுமியே ஒற்றி, ஓம் சர்வ லட்சுமியே ஒற்றி, ஓம் சக்தி லட்சுமியே ஒற்றி, ஓம் தோய லட்சுமியே ஒற்றி, ஓம் தெய்வ லட்சுமியே ஒற்றி, ஓம் தேவ லட்சுமி ஒற்றி, ஓம் பாக்கிய லட்சுமியே ஒற்றி, ஓம் பாக்கடல் லட்சுமியே ஒற்றி, ஓம் புண்ணிய லட்சுமியே லட்சுமியே போற்றி, ஓம் மாதா லட்சுமியே போற்றி, ஓம் மாங்கல்ய லட்சுமியே போற்றி, ஓம் மாசிலா லட்சுமி லட்சுமியே போற்றி, ஓம் வர லட்சுமியே போற்றி, ஓம் வாழும் லட்சுமியே லட்சுமியே போற்றி, ஓம் சக்தியே லட்சுமியே போற்றி, ஓம் சங்கு லட்சுமியே போற்றி, ஓம் சந்நிதி லட்சுமியே போற்றி, ஓம் ரூப லட்சுமியே போற்றி, ஓம் சௌந்தர்ய லட்சுமியே போற்றி, ஓம் ஞான லட்சுமியே போற்றி, ஓம் தங்க லட்சுமியே போற்றி, ஓம் தன லட்சுமியே போற்றி, ஓம் ஜாமிய லட்சுமியே போற்றி, ஓம் திருவர லட்சுமியே போற்றி, ஓம் திருப்புகழ் லட்சுமியே போற்றி, ஓம் திலக லட்சுமியே போற்றி, ஓம் இந்த விளக்கு பூஜை சொன்ன உடனே இந்த தாய் அம்மா அருமையா செய்யணும் சாமின்னு சொல்லி தொலைபேசியில் தலைவர் பேசுறாரு. நீங்க எதையுமே தைரியமா செய்யக்கூடிய ஆற்றல் உங்கள்கிட்ட நிறைய இருக்கு. தேசக்காரங்கிட்ட இருக்குது, அது வேற. உங்ககிட்ட அந்த குடும்பத்தை நடத்தக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கு. தாய்மார் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் மாறாத உடையும் தொலையாத நிதிகமும் கோணாத ஓலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் செய்யல் மாதத்தில் அன்பும் உறவி பெரிய தொண்டரோடு கொண்டு கண்டாய் அலையாளி அருதிகளும் ஆயன தங்கையே ஆதிகடவூர் வாழ்வே அவனேதருவாக மகளான சுகமானி அருள்வாமி அபிராமியே. அன்பு அகலான மனைவி என்கிறார். கணவனிடத்துல அன்பாக பேசணும், கோபமா பேசக்கூடாது. அவரு கோபமா பேசினால் நீங்க கொடுக்கக்கூடிய தன்மை என் தாய்மார்களுக்கு இருக்குதுன்னு சொல்றேன். மாணிக்க நான் சொல்ல, மாணிக்க வாசகர் சொன்னதை உங்களுக்கு சொல்றேன். அந்த தாயினுடைய பெருமையை சொல்றாங்க இதுல மாணிக்க வாசகர். அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆறுமதே வைமையே அவருக்கு பொழுது. அச்சதை எடுத்துக்கணுமா, மஞ்சள் அரிசி எடுத்துக்கணும். சிவபெருமான் தானே தானே தோன்றிய கடவுள் சிவபெருமான். தனக்கு தாயும் இல்லை, தகப்பனும் இல்லை, யாரும் இல்லை. இந்த மண்ணிலே தானே தோன்றிய பரம்பொருள் சிவபெருமான் சொல்றாங்க. போற்றி, ஓம் அமரரே போற்றி, ஓம் அமரரும் தலைவரே போற்றி, ஓம் அமரே போற்றி, ஓம் அரண் கருணை வடிவே போற்றி, ஓம் அருமையில் எளிய எளிய அழகனே போற்றி. யோ பேசாதீங்க ஐயா, பேசணும் வெளியே போயிருங்க ஐயா, தயவு செய்து. இங்க அவன் ஒண்ணு கொண்டு பேசிட்டு இருந்து எப்படி அவளுக்கும் புரியாது, ஒன்றும் புரியாது.
ஓம் அம்பலவா போற்றி, ஓம் அம்பலத்தரசே போற்றி, ஓம் அமரனே போற்றி, ஓம் அமரரும் தலைவனே போற்றி, ஓம் அமனே போற்றி, ஓம் அரணே போற்றி, ஓம் அடியாய் போற்றி, ஓம் அருணை வடிவே போற்றி, ஓம் அருமையில் எளிய அழகனே போற்றி, ஓம் அளப்பிலா பெம்மானே போற்றி, ஓம் அழிவிலா ஆனந்தமாரி, ஓம் ஆனந்த கூத்தனே போற்றி, ஓம் ஈசா போற்றி, ஓம் ஒன்பதரும் பிரானே போற்றி, ஓம் போற்றி, ஓம் கல்லாதுரித்த களி கனியே போற்றி, ஓம் காவாய் கனக குன்றே போற்றி, ஓம் குறியே பரமேஸ்வரனே போற்றி, ஓம் பவள குன்றே போற்றி, ஓம் பிரானே போற்றி, ஓம் புனிதா போற்றி, ஓம் பெரியோய் போற்றி, ஓம் மகாதேவா போற்றி, ஓம் மகேஸ்வரனே போற்றி, ஓம் மணியே போற்றி, ஓம் மதியே போற்றி, மதி சூடியவா போற்றி, ஓம் மன்னிய திருவருள் மலையே போற்றி, ஓம் மாசிலா மணியே போற்றி, ஓம் மாணிக்க மலையே போற்றி, மாதோர் நோக்கி மன உணர்வு மிகுந்து அன்பு கொண்டு வெளிவிட அருள்வாய் அன்னையே. நாட்டில் வளம் பெருகவும் மழை பொழியவும் எங்கும் பசுமை பொங்கி எல்லா உயிர்களும் இன்பமாக வாழவும் அருள் புரிவாய் அன்னையே. உலகில் மழையும் விளைச்சலும் பெருகி பசியும் அறிந்தோ அறியாமலோ செய்த குற்றங்களை பொறுத்து கொண்டு குறைய செய்திருந்தாலும் நிறைவாக ஏற்றுக்கொள்வாய். நானும் என் குடும்பத்தாரும் உற்றார் உறவினரும் பசியால் வாடாமல், பிணியால் நலியாமல், குளிரால் நடுங்காமல், வெயிலால் உலர இல்லை, உங்களுக்கு ஒரு சின்ன விண்ணப்பம். பூவை கையில் இருக்காங்க, இதை எடுத்து 3 தடவை அந்த திருவிளக்குக்கு இப்படி 3 பூவை கையில் எடுத்து இப்படி 3 தடவை குழந்தை கூட்டுற அமலு கொடுத்துருப்பாங்கல்ல, அமலு கொடுத்துருப்பாங்க. அப்படி அமலு முன்னால் எடுத்து வச்சு விளக்குக்கு இப்படி 3 நாள் விநாயகர் முன்னால் வச்சு அப்படி 3.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.